அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் எப்போ தொடங்குது, எப்போ முடியுது என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ இருக்குதுங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அவசியம் வந்து பாருங்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட பொருள் வந்து சொல்லியிருப்பேன். அது உங்களுடைய வீட்டில் இல்லை அப்படின்னா கூட வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் முன்கூட்டியே வந்து வீடியோ போட்டேன். அது என்னன்னு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் இந்த முறை கையில் வச்சுட்டு கேளுங்க, கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்களானது நிறைவேறும். அடுத்ததாக நம்மளுடைய சேனலில் உடனடி பண தேவைக்கும் அவசர பண தேவைக்கும் உதவக்கூடிய ஏஞ்சலான நித்திகா தேவி பற்றி வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதில் ரெண்டு பதிவு பார்த்திங்கன்னா உங்களை எப்படி அழைக்கணும் என்பது குறித்து சொல்லியிருப்பேன். அதன்படி அழைச்ச நிறைய பேருக்கு வந்து அவங்க பண தேவை வந்து பூர்த்தி பண்ணியிருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து பலன் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு கீழே வந்து பார்த்தேன், எதனால் உங்களுக்கு கிடைச்சிருக்காது அப்படின்னுட்டு. அப்போது நிறைய பேர் வந்து ஒரு முக்கியமான மூன்று தவறுகள் வந்து பண்ணியிருந்தீங்க. எனக்கு கமெண்ட்டில் என்ன கொடுத்தீங்களோ அதை தான் கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்கும்போதும் வந்து பண்ணியிருப்பீங்க. ஒரு விஷயத்த சரியாக பண்ணும்போது நமக்கான பலன் வந்து உடனே கிடைக்கும். அதுலேயே நம்ம சில தவறுகள் பண்ணணும் அப்படிங்கும்போது பலன் தாமதமாகும், இல்லைன்னா கிடைக்காம கூட போவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் என்ன மிஸ்டேக் அது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதை பார்த்து அந்த தவறை திருத்திக்கிட்டு நீங்கள் மறுபடியும் ஒரு முறை நம்ம சேனலில் சொன்ன மாதிரி அழைச்சிங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக அவங்க உங்களுக்கு வந்து உதவுவாங்க. இப்போ நான் மேலே சொன்ன ரெண்டு வீடியோனுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ஜூலை மாதத்தின் ஐந்தாம் தேதி, ஆனி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு மூன்று சிறப்புகள் வந்து இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி நரசிம்மருக்கு உரிய சுவாதி நட்சத்திரமானது இன்னைக்கு நமக்கு இருக்குது. நாளை என்ற பேச்சுக்கே இடமில்லை, இன்னைக்கே எதுவாக இருந்தாலும் நான் வாரி வழங்குவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு கடவுள்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை வந்து சொல்லலாம். தன்னுடைய பக்தனுக்காக தூணை பிளந்துக்கிட்டு காட்சி கொடுத்தவர் லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருடைய நட்சத்திரமானது இன்னைக்கு நமக்கு இருக்குது. அதுவும் அவர் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுடைய பத்து அவதாரங்களில் ஒருத்தர் அப்படின்னே வந்து சொல்லலாம். பெருமாள் வழிபாட்டுக்குரிய, அதாவது இதுவும் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு தான்.
அவருக்குரிய நாள்லேயே இந்த நட்சத்திரம் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர இன்னைக்கு நமக்கு இந்த தசமி திதியும் இருக்குது. சனிக்கிழமை நாளில் தசமி திதி, அது கூட இந்த சுவாதி நட்சத்திரம், இதெல்லாம் சேர்ந்து வரதே வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சேர்க்கை தான் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. உங்களில் யாருக்காவது தீராத பிரச்சனைகள் இருக்குது, எடுத்த காரியத்தில் தடைகள் ஏற்படுது, எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது, பணம் சேர மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் கடன் தொல்லையாக இருக்குது, எதிரி தொல்லை அதிகமாக இருக்குது, ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று நோய் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்லாம் பிரச்சனை இருந்துச்சு அப்படிங்கும்போது இன்றைய நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை மட்டும் நீங்கள் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். இப்போது வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி வச்சு சொல்கிறதும் சிறப்பு. ஒருவேளை விளக்கேற்றி வைக்க முடியாது, நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கோம், ஆஃபீஸில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க கூட மனதுக்குள்ளர நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது சாதாரணமாக வரக்கூடிய நாட்களை காட்டிலும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால யாருமே வந்துட்டு இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது உடனடியாக தீரணும், இப்போவே எனக்கு சொல்யூஷன் கிடைக்கணும், இப்போவே எனக்கு உதவி கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அவசியம் வந்து இவரை வந்து நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா லக்ஷ்மி நரசிம்மர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே நீங்கள் வர புதன்கிழமை நாளில் வழிபாடு செய்யும்போது நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் அவருடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தப்போ நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி ரொம்ப சிறப்பு வாய்ந்த சேர்க்கை இருக்கிறதுனால இன்றைக்கி வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தெய்வத்திடம் உங்களுடைய குறைகளை நீங்கள் அப்படியே வந்து கொட்டி தீக்கலாம். உங்களை சில சமயங்களில் நான் வந்து உங்களுடைய கஷ்டங்களை சொல்லாதீங்க, எதிர்மறையான வாக்கியத்தை சொல்லாதீங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இவர்கிட்ட நீங்கள் மனசு விட்டு உங்களுடைய சகோதரர்கிட்ட சொல்கிற மாதிரி, உங்களுடைய அப்பா கிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கொட்டி தீருங்க. எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, என்னால் தாங்கவே முடியல, கை தூக்கி விட ஆள் இல்லை, நீங்கள் தான் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு மனசார் அப்படியே மனதால் வந்து நீங்கள் நெருங்குங்க, பக்தியால் வந்து நெருங்குங்க. நெருங்கிட்டு ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்ஹாயை நமக, ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்ஹாயை நமக, ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்மஹாயை நமக அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறைமோ முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் எழுதுறதும் கூட சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சரி, அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ இந்த மந்திரம் வந்து பீரியட்ஸ் டைமில் சொல்ல முடியாதுங்களே, அதே போல் அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சொல்ல முடியாதே, ஆனால் நாங்கள் அது மாதிரி எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டுமே நாங்கள் இந்த நாளை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து கேட்பீங்க. நீங்கள் வந்து என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதை மனசில் நடந்துட்ட மாதிரி பாசிட்டிவாக வந்து நினச்சிக்கோங்க.
இல்லைன்னா அது நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்து நீங்கள் சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா one one seven six magic begin now, one one seven six magic begin now, one one seven six magic begin now. ஏன் இந்த நம்பர் சொல்கிறேன்னா, இது வந்து பெருமாளுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய அற்புதமான நம்பர். இன்றைக்கி பெருமாளுக்குரிய சனிக்கிழமை நாளாக இருக்குது. மேலும் நினச்சதை நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த நம்பருக்கு வந்து உண்டு. அதனால் நீங்கள் இதை வந்து சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, அசைவம் சாப்பிட்டவங்கெல்லாம் இந்த one one seven six magic begin now இதை சொல்லுங்கள் அல்லது எழுதுங்க. சுத்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஓம் லக்ஷ்மி நரசிம்மாயை நமக இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நாளைக்கே உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிரடியான திருப்பங்கள் ஏற்படும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை வந்து மாறும். எனக்காக இது ஒரு முறை வந்து நீங்கள் சொல்லி பாருங்கள். அற்புதங்கள் நிகழ்கிறத பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.